தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. மீண்டும் ஒரு புதிய திருநாள் எங்களுக்காக புலர்ந்திருக்கிறது. இன்றைய நாளிலே நாங்கள் ஆண்டவரோடு சங்கமமாக ஆண்டவரோடு வழிநடக்க நாங்கள் தயாராகுவோம். இன்றைய நாளிலே அன்னையாம் திரு அவையானது புனித 10ஆம் பயஸ் ஆண்டகையுடைய நினைவு நாளை இன்று நினைவு கூறுகின்றது. புனித 10ஆம் பயஸ் திருச்சபையை ஆண்டு வழிநடத்திய ஒரு திருத்தந்தையாக இருக்கின்றார். அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே செபம், ஒறுத்தல், தவ முயற்சிகளின் மூலமாக இறைவனோடு மிகவும் மிகவும் நெருங்கிய உறவை வளர்த்து கொண்டவராக இருக்கின்றார். இவர் தன்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்காக முழுமையாக அர்ப்பணம் செய்த ஒரு புனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இவருடைய வாழ்க்கையிலே பல சவால்களையும் பல எதிர்ப்புகளையும் பல இன்னல்களையும் இடையூறுகளையும் சந்தித்தவராக இருக்கின்றார். இவர் அனைத்தையும் சந்தித்தவராக இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையிலே இறை நம்பிக்கையோடும் இறை அன்போடும் இறை உறவோடும் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து இறைவனுக்காகவே தன்னை முழுமையாக அர்ப்பணம் செய்தவராக இருக்கின்றார். இன்று இவருடைய நினைவு நாளாகிய இன்றைய நாளிலே நாங்களும் இந்த புனிதரின் மூலமாக எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான இறை உறவையும் இறை அன்பையும் இறை நம்பிக்கையையும் எங்களுக்குள் நாங்களும் வளர்த்து கொண்டு வாழ புனிதரின் மூலமாக ஆண்டவரிடம் நாங்கள் செல்லுவோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், அழைப்பு பெற்றவர்கள் பலர், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். நாங்கள் ஆண்டவரால் அழைப்பு பெற்றிருக்கின்றோம். திருமுழுக்கின் மூலமாக கிறிஸ்து அவனாக, கிறிஸ்தவனாக, கிறிஸ்து அவளாக, கிறிஸ்தவளாக திரு அவையிலே நாங்கள் அழைப்பு பெற்றிருக்கின்றோம். ஆண்டவருடைய இறை அரசிலே இருக்கக்கூடிய நாங்கள், இறைவனுடைய அரசிலே நாங்கள் நிலை பெற்று வாழுகின்ற நாங்கள் இறை அரசோடு இறை நிப்பாட்டுங்க. நாராயண.